Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் புரட்டாசி மாதம் முதல் நாள் பௌர்ணமி பூஜை தாங்க பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம perumal valipadu பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த மாதம் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதங்கள் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நாளுமே வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள் தான். ஒவ்வொரு நாளுமே வந்து பெருமாளை வழிபடக்கூடிய உகந்த நாளாக தான் வந்து சொல்லப்படுது. நம்ம வந்து டெய்லியுமே வந்து பெருமாளை வந்து வழிபாடு பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சனிக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து நாலு சனிக்கிழமை வந்து வந்திருக்கு. இந்த நாலு சனிக்கிழமையிலேயும் வந்து நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நாலு சனிக்கிழமையிலும் பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு சனிக்கிழமை எடுத்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஒரு சனிக்கிழமையிலாச்சும் நம்ம வந்து தளிகை போட்டு நம்ம பெருமாளுக்கு உகந்த பொருட்கள், உகந்த உணவு அதெல்லாமே வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டில் சத்யநாராயண பூஜை வந்து பண்ணியிருக்கேன். கலசம் வச்சு மாவிளக்கு வந்து போட்டு நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து சத்யநாராயண பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம வந்து சத்யநாராயண பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் எப்படி காசு முடிஞ்சு வச்சு நம்ம அம்மன் கிட்ட வேண்டிக்குவோமோ அதே மாதிரி புரட்டாசி மாதத்துலேயும் இந்த மாதிரி காசு முடிஞ்சு வச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்மளோட வேண்டுதல் என்னமோ அது வந்து பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு மண் ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து பச்சரிசி போட்டுட்டு ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து ஒரு ரூபாயோ இல்லை நூற்றி ஒரு ரூபாயோ இல்லை பதினோரு ரூபாயோ ஏதோ ஒரு காயின் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து மஞ்சள் துணியில் வந்து நல்லா முடிஞ்சு நம்ம வந்து அந்த அரிசியில் வந்து வச்சுக்கணும். இது வந்து நம்ம பெருமாளுக்கு பூஜை பண்ணும்போதெல்லாம் இந்த பானைக்கு வந்து நம்ம பூஜை பண்ணணும். தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சு பூவெல்லாம் வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் முடியறதுக்குள்ளே அது வந்து நிறைவேறும்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதத்தில் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைப்போம். அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா பெருமாள் கோயிலில் கொடுப்பாங்களே துளசி, அதையும் வந்து இந்த தண்ணியில் போட்டு நம்ம டெய்லியுமே வந்து சாமிக்கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது நம்ம பெருமாளோட முழு அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் கூட நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இருக்கும். நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து டெய்லியும் போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நான்வெஜ் யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற நான்வெஜ் வந்து இந்த மாதத்தில் வந்து ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க காலநிலை மாற்றத்தினால.
இந்த மாதத்தில் பெருமாளை டெய்லியுமே வந்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நாலு சனிக்கிழமை வந்து வருது. ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒன்றாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை வந்து எல்லாருமே வந்து தளிகை போட்டு வழிபாடு செய்வாங்க. நான் வந்து எப்பவுமே நாலாவது சனிக்கிழமை தான் வழிபாடு செய்வேன். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து இந்த மாவிளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. அஞ்சு மாவிளக்கு, ஏழு மாவிளக்கு, இரண்டு மாவிளக்கு அந்த மாதிரி வந்து நம்ம ஏற்றலாம். இந்த மாதிரி மாவிளக்கு ஏற்றி நம்ம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து திருப்பதி போவாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும். திருப்பதி போயிட்டு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி கூட நிறைய பேர் வந்து போவாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது பெருமாளோட முழு அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சத்யநாராயண பூஜை பண்ணதுனால பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு நான் சத்யநாராயண பூஜை வந்து பார்த்துட்டு கதையெல்லாம் கேட்டுட்டு வந்தேன். இது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. நம்ம வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப கூடுதல் சிறப்பானதாக இருக்கும். அப்புறம் நைட்டு வந்து நம்ம வந்து நிலாவுக்கு வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்புறம் துளசிக்கு இந்த மாதத்தில் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. துளசி பக்கத்தில் வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றி நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். எல்லாத்துக்குமே தீப தூப ஆராதனைகளெல்லாம் காமிச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இந்த பிரசாதம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு சர்க்கரை பொங்கலோ இல்லை புளியோதரை, லெமன் ரைஸ் அந்த மாதிரி வடை அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து மாயிலை மாற்றுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வீட்டு முன்னாடி உருளி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இது எல்லாம் நம்ம பண்ணும் பொழுது பெருமாளோட முழு அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிறத வந்து நம்மளுக்கு கண்கூட வந்து பார்க்கலாம். இந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு நம்மளோட கோரிக்கைகள் எதாக இருந்தாலும் பெருமாள் வந்து இந்த நம்ம முடிச்சு போட்டு வச்சுருக்கோம்ல காயின் வந்து அதில் வந்து நம்மளோட கோரிக்கைகள் வந்து வச்சுருப்போம். அதை வந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு வீட்டை வேண்டிக்கிட்டு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளேயே வந்து நம்மளோட வேண்டுதல் எதுவோ அது வந்து நடக்கும். பிரசாதமாக பானகம் வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வச்சு கூட நம்ம பெருமாளை வந்து வழிபாடு செய்யலாம். பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது லக்ஷ்மி தாயாரையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். உதாரணத்துக்கு சங்கு, சக்கரம், சாலகிராமக்கம், சோழி இது எல்லாமே வந்து வச்சுருப்போம். இது எல்லாமே வந்து இந்த பூஜையில் நம்ம எடுத்து வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சங்கு வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் வந்து தண்ணி ஊற்றி இந்த பூஜை முடிஞ்சோடனே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம பிரசாதமாக கொடுக்கலாம். பஞ்ச பாத்திரத்தில் வச்சுருக்கக்கூடிய தீர்த்தத்தையும் வந்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். வீடு ஃபுல்லாக வந்து நம்ம தெளித்து விடலாம். இது வந்து வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு அதிர்வலையை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாவிளக்கை வந்து அடுத்த நாள் வந்து எறும்புகளுக்கு வந்து நம்ம எறும்பு புத்தெல்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் வந்து நம்ம இதை போடலாம். கோயிலில் ம தலை விருட்சமெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அங்கே கீழே வந்து எறும்பு வந்து எந்த மரமாக இருந்தாலும் அதுக்கு கீழே வந்து எறும்பு இருக்கும். அதுக்கெல்லாம் போடும் பொழுது நம்மளோட கர்மா வந்து கழியும்னு சொல்லுவாங்க. கடவுளே வந்து எறும்பு ரூபத்தில் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாவு வந்து வேஸ்ட் பண்ணாமல் எறும்புகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை வந்து கொடுக்கும். அந்த காயின் வந்து முடிஞ்சு வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீண்ட நாளாக ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி காயின் முடிஞ்சு வச்சு பெருமாளை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.